To Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வீடியோ பார்த்துட்ருக்கோம்னா, லேடிஸ்க்கு வந்து காலையில் எந்திரிச்சமே யோகா முத்ராலாம் செய்ய டைம் இல்லையா? ஓகே, அதனால நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டியோட, அதாவது அன்னன்னைக்கு செய்கிற வேலைகளோடு சேர்ந்த சிம்பிள் பயிற்சியாக பார்க்குறோம். யோகா பார்க்கலாம், நம்ம சிம்பிள் எக்ஸசைஸ் பார்க்குறோம். இதுவும் ஹெல்த்துக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதான ஒரு பயிற்சி தான். இப்போ வந்து இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல வந்து க பெட்லேருந்து எந்திரிக்கிறோம். எந்திரிச்சதுமே டைரெக்டாக கொஞ்சம் முன்னாடி வரோம். பெட்டுக்கு முன்னாடி வந்துட்டு கால்களை நல்லா ஒரு அடி கிட்டக்க நீட்டிக்கிறோம். கொஞ்சம் கால்களை கொஞ்சம் நீட்டிட்டு இப்போ அவங்க அந்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ குதிகாலை மட்டும் நல்லா அழுத்தம் கொடுக்குறாங்க. முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே நல்லா பாதத்தை ஃபுல்லாக தரையில் ஊனிக்கிறாங்க. அப்போயும் நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. One two three four five six seven eight nine ten. Okay, இதே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அவங்க செய்கிறாங்க. எவ்வளோ தூரம் இப்போ நீங்கள் வீடியோக்காண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சு காமிங்க மேம். ஆனால் மற்றபடிக்கு எவ்வளோ நீங்கள் கவுண்டிங் அஞ்சு கவுண்டிங் குதிகால் ஊனி நின்னீங்கன்னா அடுத்து வந்து பாதத்தோட அழுத்தம் ஒரு அஞ்சு கவுண்டிங்கில் நிற்கணும். இது மாதிரி ரிப்பீட்டடாக நம்ம செய்யணும். எத்தனை தடவை வேணாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், அவங்கவுங்க டயத்தை பொறுத்து. ஓகே மேம், இப்போ அப்படியே பின்னாடி போய்க்கங்க. போயிட்டு இப்போ வந்து விரல்களை மட்டும் நல்லா அழுத்தம் கொடுத்து குதிகாலை தூக்கி நிற்கிறாங்க. ஓகே, திருப்பி சொல்கிறேன். விரல்களை மட்டும் நல்லா அழுத்தம் கொடுத்து நிற்கிறாங்க. குதிகால் வந்து தூக்கி இருக்கணும் இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு counting one two three four five six seven eight nine ten. Okay, இப்போ பாதத்தை ஃபுல்லாக அழுத்திக்கங்க. இது மாதிரி ரிப்பீட்டடாக ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். இந்த செட்டு வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். இப்போ அதுக்கடுத்து மாற்றி மாற்றி இந்த ஹீல்லையும் டோஸ்லையும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி செய்கிறப்ப பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். கால்களை வந்து நல்லா அழுத்தி காலையில் எந்திரிச்சதுமே, நம்ம படுத்தே இருக்கிறப்ப காலையில் எந்திரிச்சதுமே கால் சில பேருக்கு மத மதப்பு இருக்கும். நீங்கள் வாட்டி செஞ்சுட்டே இருங்க மேம். ஓகேயா? நீங்கள் மேம் ரெகுலராக இப்போ அடுத்து ஹீல்லையும் டோஸ்லையும் மாற்றி ஒரு அழுத்தம். படு அடுத்து வந்து பாதத்தை நல்லா ஊனி ஒரு செகண்ட் நின்றுக்கிறாங்க. அடுத்து ஹீல்லையும் டோஸ்லையும் அழுத்தம் மாற்றி இந்த மாதிரி ரெகுலராக அவங்க செஞ்சிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கால் மத மதப்பு இருக்கும், நைட்டு வந்து கால் சதை பிடிச்சி இழுத்துருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்லா வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து கிடைக்கும். நமக்கு கால்களில் இருக்க எந்த பிரச்சனையும் வராமல் பா பாதுகாத்துக்கலாம். அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அன்றைய நாள் முழுவதும் நல்லா சுறுசுறுப்புடன் வாழ்கிறதுக்கு, லைஃப்பில் ரிலாக்ஸாக வர்றதுக்கும் இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you ma'am.
Thank you.